ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி யோகா சோபன் vlogsல நான் போட போகிறது மீன் குழம்பு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இது கேரளா ஸ்டைலில் ஃபிஷ் கறி செஞ்சுருக்கோம். ஸோ இந்த மீன் குழம்புக்கு நான் பாறை மீன் எடுத்திருக்கேன். பாறை மீனை ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்தாச்சு. வெங்காயம் கால் கிலோ எடுத்திருக்கேன், பூண்டு எடுத்திருக்கேன், இஞ்சி எடுத்திருக்கேன், கூடவே கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அண்ட் தாளிக்கிறதுக்கு தேவையான வெந்தயமும் சீரகமும் மட்டும்தான் போட போகிறோம். தக்காளி பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் இந்த பாக்ஸில் காமிக்கிறது குழம்பு மிளகாத்தூள். அண்ட் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கேரளா ஸ்டைல் மீன் குழம்புன்றதுனால தேங்காயும் சீரகத்தையும் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ கடாய் எடுத்து வச்சுக்கிட்டு ரஃப்பாக கட் பண்ண காய்கறி எல்லாத்தையுமே நம்ம வதக்கி எடுத்து அரைக்க போகிறோம். ஸோ இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வெங்காயம் போட்டதும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்தாலே போதும்.
தேங்காய் காலியாச்சுங்க.
ஸோ தக்காளி போட்ட பிறகு நீங்களே பார்க்கலாம், அது வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துட்டுருக்கும்.
நான் தரேன் இரு பாப்பாக்கு மீன் குழம்பு.
ஸோ எப்படியும் நம்ம வந்து கொ மீன் குழம்புன்னும் போது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கொதிக்க விட்டால் தான் நம்மளால் நல்லா டேஸ்ட் கொண்டு வர முடியும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதை நான் மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி இப்போ விழுது காட்டுறேன். ஸோ இப்போ அரைச்சாச்சு, விழுது காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை இப்போது ப்ளைனான கடாயில் எண்ணெய் எதுவுமே நீங்கள் ஊற்ற வேணாம். ஸோ ஃபைனலாக தான் நம்மளோட ஃபினிஷிங் டச் இருக்கும் எண்ணெயில், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெறும் கடாயிலேயே நம்ம வதக்கி எடுத்துக்கோம் பார்த்துங்க. அந்த கடாயிலேயே அரைச்சி வச்ச விழுது ஆட் பண்ணிவிட்டு அங்கே பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க மசாலா போட்டுட்டேன். ஸோ மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விடாமல் மஞ்சத்தூளை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் ட்ரையாக வரச்சு புளி தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்க புளியை நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணியை மட்டும் ஆட் பண்ணி கிளறி விட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது ஒரு லிட்டு போட்டு மூடி நீங்கள் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்த பிறகு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. தேவையான அளவுக்கு தண்ணிக்கு நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் சுற்றி வெளியே வந்திருக்கு. அண்ட் நான் மிக்சியில் அரைச்சேன் பாருங்கள், அந்த விழுதோடைய தண்ணியே நான் வந்து கலந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம தேங்காய் விழுது வேறு ஆட் பண்ண போகிறோம், அதில் தண்ணி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்ச விழுதியை ஆட் பண்ணிக்கிறோம்.
இந்த விழுதை போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பொதுவாகவே தமிழ் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க விட மாட்டாங்க. தேங்காய் பால் ஊற்றினாலோ அரைச்சி ஊற்றினாலோ லைட்டாக ஒரு கொதி கூட வராது, டக்குன்னு ஆஃப் பண்ணிடுவாங்க. பட் கேரளா ஸ்டைல் அப்படி கிடையாது, நல்லா கொதி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சுங்களா? அப்போது கருவேப்பிலை தழை மேலே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை மேலே போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மீனை போட்டு போகிறோம். ஸோ மீனை சுற்றி போட்ட பிறகு தான் நம்ம கடைசியாக தாளிப்பு கொடுத்து இறக்க போகிறோம். எடுத்து வச்சிருக்க மீன் துண்டுகளை பொறுமையாக ஒரு ஒரு சைடாக போடுங்க. ஒரே சைடே எல்லாமே போட்டுறாதீங்க, உடஞ்சிரும். ஸோ இது முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நீங்கள் வந்து இதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் க பெரிய பெரிய கரண்டி வச்சுருக்கேன் பாருங்கள். உங்கள் வீட்டில் தாளிப்பு கடாய் இருந்தாலோ தாளிப்பு கரண்டி இருந்தாலோ அதில் நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முதல்ல நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். அது நல்லா சூடாயிட்ட பிறகு அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் கொதிக்கும் போதே போட்டோன்னா அதோட ஃப்ளேவர்லாம் வெளியே போயிடும். தேங்காய் எண்ணெயை ஆஃப் பண்ணிவிட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக பச்சை மிளகா இதை போட்டு தாளித்து அந்த தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லோடைய அந்த மீன் குழம்பு மேலே ஊற்றிட்டிங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு தயாராகிடும். ஸோ இதை ஊற்றிட்டு நீங்கள் அடுத்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். மீன் போட்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஸோ இதை போட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. கடைசியாக இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வந்தது எல்லாம் தெரியும். ஸோ இப்போ நம்மளோட மீன் குழம்பு தயாராகிடுச்சு. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.